MD ஹப்னியா டெரஸ் அப்படிங்கிற கப்பல் கடந்த 2ஆம் திகதி இலங்கைக்கு வந்திருக்கு. இந்த கப்பலில் 30,000 மெட்ரிக் டன் எரிபொருள் இருந்திருக்கு. இலங்கையில் எரிபொருளை விற்பனை செய்த ஒரு வெளிநாட்டு நிறுவனம் தான் இந்த கப்பலை ஆர்டர் பண்ணி எடுத்திருக்காங்க. எனினும் இந்த எரிபொருள் கையிருப்பை இலங்கையில் அவங்க ஒப்படைக்காம அந்த கப்பல் மீண்டும் திரும்ப போயிருக்கு. இதுக்கு காரணமாக என்ன சொல்லப்படுதுன்னா, இலங்கையில் பெட்ரோலை விற்பனை செய்யும் அந்த வெளிநாட்டு நிறுவனத்திற்கு பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்துக்கு சொந்தமான 150 எரிபொருள் நிறுவனங்களை அந்த நிறுவனத்திற்கு கையளிப்பதாக சொல்லப்பட்டிருந்தாலும் இன்னும் 70 நிலையங்கள் மாத்திரமே அந்த நிறுவனத்திடம் கையளிக்கப்பட்டுள்ளன. இதனால் ஏற்பட்ட சிக்கலின் காரணமாகத்தான் அந்த கப்பல் அந்த பெட்ரோலை இலங்கையில் இறக்காம மீண்டும் திரும்பி போயிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இந்த விஷயத்துக்கு பிறகு கொலன்னாவை எரிபொருள் களஞ்சிய சாலையில் ஒக்டேன் 92 பெட்ரோலுக்கு தட்டுப்பாடு ஏற்பட்டிருக்கு. எனினும் எதிர்வரும் நாட்களில் ஒக்டேன் 92 பெட்ரோல் கையிருப்பு குறைந்தாலும் அதற்கு பதிலாக ஒக்டேன் 95 பெட்ரோலை சந்தைக்கு விநியோகிப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக சொல்லப்படுது.